கிளப்புங்கள்.
துணி மூட்டைய போல.
ஏய் சண்முகம்,
கண்ணு இருக்கே கண்ணு.
பேசாம தூக்கிலாம் குரு, கல்யாணம் பண்ணிட்டு டேய் நிம்மதியா வாழு.
மார்புக்கு மேல நான் தூக்கிட்டு போனா என்ன செய்வ?
உனக்கு கல்யாணம் ஆயிருச்சா?
இல்லையே. ஏன்?
அப்ப நீ தாண்டி வேணும், நீ தான் எனக்கு வேணும்.
பூரா கடை கிடைக்காம உனக்காக அலைஞ்சு திரிஞ்சு கடை பிடிச்சி வச்சா அட்வான்ஸ் கொடுக்க லேட் பண்ற, சீக்கிரமா வாடா.
கிளம்பிட்டு நான் வந்துகிட்டே இருக்கேன், இந்த வரேன் வரேன்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
நீ கூட என்ன பூச்சி அடிக்கிற?
மூஞ்சி முறை உடச்சு தடா அப்ல அட்வான்ஸ் கொடுத்துருவான்.
போன வெளியே போயிருக்காப்ல.
இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
வந்துட்டு இருக்காப்ல. இந்த அண்டாப்ல.
நீயா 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 நீங்களா நீங்களா? அண்ணே மன்னிச்சுக்கோங்கண்ணே, தெரியாம அடிச்சு விட்டேனே. அண்ணே நான் ஊருக்குள்ள கடை கேட்டேன், யாரும் கடை கொடுக்கலண்ணே, நீங்க தான் கொடுக்குறேன்னு இருக்கீங்க. அண்ணே இந்த அடி வேணா அடிச்சுக்கோண்ணே, கடை மட்டும் இல்லை சொல்லிடாதீங்க.
கன்றாவிய எப்படி இந்த மனுஷன் எப்படி ஆயிட்டாரு பாத்தியா?
தல்றா, நான் பல்பு மட்டும் வந்தோம்டா. ஏய் அட்வான்ஸ் கொண்டு வந்துட்டீங்களா?
எண்ணி கவலைப்பட்டால் அவன் மடையன்.
சோதிக்காதீங்கடா அண்ணைய, சோதிக்காதீங்க.
லட்டு மாதிரி இருக்காளேடா.
சும்மா சொல்லக்கூடாது, உங்க பொண்ணோட அந்த ரெண்டு.
இந்த புள்ளைய பார்த்தோன்னா வலிஞ்சுது, மேல வலிஞ்சதை நான் தொடச்சிட்டேன்.
மூஞ்சில ஊத்திடுவான். படா டேய், உன் ஆந்த கண்ணுல ஆசிட் ஊத்த அவனா சூப்பர் ஸ்டாரு, சூம்பி போன கிறிஸ்மஸ் ஸ்டார் மாதிரி இருக்கான்.
நாங்க வேணா ஒரு அஞ்சு பேர் ஒன்னா தற்கொலை பண்ணிக்கிட்டுங்களா?
பம்பாய் படத்துல வர்ற மனிஷா கொய்ராலா மாதிரி குலுங்கி குலுங்கி வர்றாயா.
இந்த மாதிரி பொண்ணா இருந்தா தான் உங்க ஊருக்கே ஒரு கும்பிடு போட்டு தூக்கிட்டு போயிடுவானே.
ஏன் பாவா? என்னடா என் வாழ்க்கையில இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்ல?
ஜரா சபர் கர்.
என்ன கண்ணு கூசுது? என்னது இது?
பாத்தியா, சின்ன தம்பில வர்ற குஷ்பு மாதிரி கும்முன்னு.
ஆமையா, அதுல
அவ அவ காயவே கடிக்கிறான். பழுத்த பழமா இருக்க பாத்துக்கிட்டே இருக்கீங்க.
சொல்லலன்னா நான் கையை விட மாட்டேன்.
இப்ப கை விடலன்னா வாழ்க்கை பூரா கைப்பிடிக்க வேண்டியதா இருக்கும்.
நான் குமார் அவசரப்பட்டிய.
அட பரதேசி நாயே, பொசுக்குன்னு கை விட்ட.
கல்யாணத்துக்கு நான் சம்மதிக்க மாட்டேன் போடி. ஒரு தமிழ் படம் பார்த்து பார்த்து நான் அண்ணே தெரியல இங்க இருக்க பக்கி இருக்கு. இடையில இடையில ரெண்டு இங்கிலீஷ் படம் பார்க்கணும், அப்ப தெரியும் அதோட அருமை என்னன்னு.
மெல்ல மெல்ல எழுது ஏன் மெல்லிடை.
இப்படி தொங்கும் பழத்தோட்டமா தெரியுற மாமிக்கு வயசு என்ன தெரியுமா? இருபது. கொடுமையை பாத்தீங்களா? பழம் பழுத்திருக்கு, அரிக்கிறதுக்கு ஆள் இல்ல.
குத்து மதிப்பா போந்துட வேண்டியதா.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
சோலி முடிச்சு.
லேசா உங்க முகத்தை கொஞ்சம் திருப்புங்கம்மா. ஏம்மா திரும்புங்களேன்.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
குத்து விளக்கு குத்து விளக்கு சத்தியமான குடும்ப.
அடச்ச, கொஞ்சம் மிஸ், ஷட்டர் க்ளோஸ் பண்ணிட்டால.
டயர் இன்னும் தேயாம தான் இருக்கு. ஒரு நாள் உன்னை வச்சு செய்யணும்னு.
ஒரு பொழுதேனும் உன்னோடு சேர்ந்து வாழணும்.
இன்னும் திருந்தல மாமா. டெய்லி ஒரு முகூர்த்தம் முகூர்த்தம் அலையறான். கல்யாணத்துக்கு அப்புறம் சாந்தி முகூர்த்தம் கூட பண்ணக்கூடாது.
உயிர் பிரிந்தாலும் அன்பே உன்.
டேய், நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா.
வேடக்கோழி குழம்பா புரியாம நான் பாக்குறேன்.
நம்ம கண்ட காட்சி உண்மைதானா?
தூக்குதுங்க.
அதான்.
கண்ணா லட்டு திங்க ஆசையா.
அவன்கிட்ட கேட்போம், அவன்கிட்ட கேட்போம்.
தம்பி, பச்சைமுத்து வீடு தெரியுமா?
யாரு? பச்சைமுத்தா?
என்ன எல்லாரும் நம்மளே குறுகுறுன்னு பாக்குறாங்க?
நம்ம அப்பா பேரை சொல்லி வேற கேக்குறாங்க.
சரி மாத்தி விட்டுருவோம். அவர் நேரம் எந்த ஒயின் ஷாப்ல குடிச்சு படுத்துறப்பாருனே தெரியாதுங்க.
டேய், இந்த ஆர்வம் விளையாட்டா இருந்தாலும் எனி டைம் அலாட்டா இருப்பான்டா.
இல்ல, அவருக்கு ஒரு பையன் ஒருத்தர் இருக்காரு, அவர் எங்க இருக்காருன்னு தெரியுமா உங்களுக்கு?
நம்ம கிட்ட வராங்க.
அவன் சரியான பொம்பளை புரிக்குங்க.
சார், நீங்க எங்கேயோ போயிட்டீங்க சார்.
எப்படி சொல்றாங்க? ஐயோ, என்ன பண்றது? சரி ஓகே ப்ரோ, சொன்னதுக்கு ரொம்ப நன்றி ப்ரோ.
அண்ணா என்ன விஷயமா தெரியும் இந்திய?
மவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
அது ஒண்ணும் இல்லப்பா, அவர் பையனுக்கு எங்க வீட்டுல பொண்ணு பாத்துருக்கு, அதான் வீட்டு பார்த்துட்டு போக வந்தா. சொன்ன வரைக்கும் ரொம்ப சந்தோஷம்ப்பா.
அப்ப நீ குத்துமதி பார்த்தா கேட்டியா? நானா தான் ஓடிட்டனா?
சூப்பர் ஃபிகர், நாமளும் இதே மாதிரி ஒண்ணு பிடிப்போம்.
வெளியே வந்தாதான் ஆப்பிள் ஜூஸ் ஐபோன்றாளுங்க. வீட்டுக்குள்ள அட் அண்ட் டைம் அஞ்சு சாவு உந்தா மாதிரி நான் குத்து குத்துறாளுங்கன்னு.
இது டாடா சீரா பவர் ஸ்டியரிங் மாதிரி சொன்ன பக்கமெல்லாம் திரும்புதுடா.
அச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே. இவன் என்ன குரங்க விட மோசமா தவறா? இதெல்லாம் குரங்கு பார்த்துச்சுன்னா அவமானத்துல சூசைட் பண்ணி தொலைஞ்சிருமே.
பெரிய சர்க்கஸ் காரியா இருப்பா போல இருக்கு. கைவசம் எவ்வளவு பெரிய வித்தை வச்சிருக்கா.
She wanna know how a Batman do. Book a flight to Kathmandu.
பொண்ணு மூஞ்சியே சரியில்லை. மூஞ்சியா அது?
வந்து பார்த்தா தான் தெரியுது அம்சமா இருக்குன்னு. அதாவது இருக்க வேண்டிய இடத்துல அப்படியே இருக்கு.
நீ மூஞ்சியா பார்த்து
Boddhama bronze, Thamelma dinner, Darbarma hina, के चाहिन्छ किन?
நல்லா சொல்றேன் கேட்டுக்க. உனக்கும் அந்த பொண்ணுக்கும் எஸ்கலேட்டர் இல்ல, ஹெலிகாப்டர் வச்சாலும் எட்டா.